இலங்கை தேசத்தை ஆள முடியாது, அதற்கான சட்டம் இல்லையே, என்ன செய்யறது அப்படிங்கிற அந்த கேள்வியே இந்த உலகம் நீதி கொடுக்குதோ இல்லையோ, நாங்க நீதியை வழங்குறோம். தலைவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஏமாத்தின இந்த இனப்படுகொலைக்கெல்லாம் ஒரு விதை போட்ட பிரேமதாசாவினுடைய மகன் எங்கள் மக்களை, எங்கள் வீட்டு பிள்ளைகளை மது போதையில அடிமையாக்கிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. படித்தவங்களுக்கு வேலை இல்லை. இன்னும் இன்னும் நாங்கள் அச்சத்தோடையும் அனாதைகளோடவும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தமிழீழ மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகம் தோன்றின காலத்தில், இந்த பூமி பந்து உருவான அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் பெய்த பெருமழையால் மூணு பங்கு நீரும் ஒரு பங்கு நிலமும் உருவானதாக சொல்கிறது அறிவியல் செய்தி. இந்த உலகம் உருவான காலகட்டத்திலிருந்து தன்னுடைய இனத்தின் ஒரு அறமான விடுதலைக்காக போராடி இதுவரைக்கும் எந்த இனமும் சிந்தாத அளவுக்கு மிக அதிகப்படியான இரத்தத்தை சிந்திய ஒரே இனம் தமிழினம்தான் என்று சொல்கிறது வரலாற்று செய்தி. எங்களுடைய தாய் தமிழீழ விடுதலைக்காக அந்த மண்ணில் நடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகால ஆயுத போராட்டத்தினுடைய இறுதியில் எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மண்ணில் எங்கள் உறவுகள், எங்களுடைய தாய்கள், சகோதரிகள், எங்கள் வீட்டு பிள்ளைகள் கதறி சிதறி ஓலமிட்டு செத்து திட்டமிட்டு ஒரு இன அழிப்பு நடத்தி பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் கூட நீதி வழங்குகிற உலகத்தின் ஐநாவாக இருந்தாலும் சரி, அல்லது உலகத்திற்கு நாங்கள் தான் வல்லரசு நாடுகள், நாங்கள் நீதி வழங்குவோம் என்று சொல்லுகின்ற நாடுகளும் சரி, இதுவரை எங்களுடைய தமிழீழ மண்ணுக்கு, அதன் விடுதலைக்கு, தலை நிமிர்வுக்கு ஒரு சின்ன ஒரு சிறு வெளிச்சத்தை கூட, நம்பிக்கை வெளிச்சத்தை கூட, ஒரு தீர்வை கூட தராமல் இருப்பது மட்டுமில்லை, அது அத்தனையும் மீண்டும் மண்ணோடு மண்ணாக்குகிற ஒரு செயலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில யாரெல்லாம் எங்கள் தமிழீழ மண்ணை அழித்தார்களோ, எங்கள் மக்களை கொன்றார்களோ, ஈவு இரக்கமில்லாத அந்த மண்ணில் உயிரிழப்பு, பொருளிழப்பு, மானமிழப்பு இது அத்தனையும் நடத்தினார்களோ அவர்களெல்லாம் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் நடக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர்களுடைய வாரிசுகளும் அவர்களும் நேரடியாக நிற்பது என்பதுங்கிறது இந்த உலகம் அல்லது மானுடம் சகித்து கொள்ள முடியாத ஆக பெரும் ஒரு வன்முறை. அதாவது எந்த மக்களை அழித்தார்களோ, எந்த மண்ணை அபகரித்தார்களோ அதே மக்கள்கிட்ட வந்து நின்று என்னை ஜனாதிபதி வேட்பாளராக எங்களுக்கு ஓட்டளித்து இந்த நாட்டை ஆள, இலங்கை தேசத்தை ஆள நீங்கள்லாம் வாய்ப்பு தாருங்கள் என்று அவர்கள் கேட்பது மட்டுமில்லை, அவர்களோடு எந்த இனம் அவர்களால் அழிக்கப்பட்டதோ அந்த இனத்தின் பிரதிநிதிகள் சில தலைவர்கள் அந்த சிங்கள காட்டுமிராண்டி கூட்டங்களோட நின்று ஓட்டு கேட்கறதுங்கிறது தான் தமிழ்நாட்டிலிருந்து எங்களை போன்றவர்கள்லாம் எங்கள் தமிழீழ மண்ணுக்காக அல்லும் பகலும் ஓடி ஓடி நின்று ஒரு பெரும் பதட்டத்தோட போராட்டங்களை முன்னெடுத்தவங்களெல்லாம் ஒரு பெரும் துயரத்தில் ஆழ்த்தது. தமிழர்களும் இன்னைக்கு சிங்களர்களுக்கு ஓட்டு போடுவாங்க, போடுற ஒரு நிலை இருக்கு அப்படின்னு தமிழீழ மண்ணிலிருந்து ஊடகவியலாளர்கள் மூலமாக அல்லது அங்கே இருக்கிற தமிழ் உறவுகள் மூலமாக செய்தி வர்றதுங்கிறது தாங்கிக்க முடியாத ஒரு துயர செய்தியாக இருக்குது. சரி, அப்படி இருக்க தமிழ் வேட்பாளர் ஒருவர் நிற்கிறாரு, தமிழ் தேசிய ஒரு பொது உடைமை அந்த பொதுவான ஒரு வேட்பாளர் வந்து நிற்கிறாரு, அவருக்கு வாக்களிக்கிறதுனால என்ன பயன்? வாக்களித்தாலும் கூட எவ்வளவு வாக்கு வாங்கினாலும் கூட இலங்கை தேசத்தை ஆள முடியாது, அதற்கான சட்டம் இல்லையே, என்ன செய்யறது அப்படிங்கிற அந்த கேள்வியே ரொம்ப பயங்கரமான ஒரு வலியான ஒரு வன்முறையான கேள்வியாக நான் பார்க்கிறேன். உங்களை அழித்தவன் மறுபடியும் அதிகாரத்தை வருவான், அதில் ஒருத்தனை தேர்வு பண்ணுனா அவன் மறுபடியும் அழிப்பான். அழித்தாலும் நாங்கள் எங்கள் பிள்ளைய கொண்டு போய் காவு கொடுக்குறோம், கழுத்தை வெட்டுங்க, வயிற்றை கீறுங்க, எங்கள் பிள்ளைங்க செதறி துடிக்கிறத நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு இன்னைக்கு எங்களுடைய தமிழீழ மண்ணில் நிற்கிற இந்த தமிழர் கூட்டத்தை நினைக்கும் போது என்ன சொல்கிறது? இந்த உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்லணும். நீங்கள் அங்கே நின்று வெற்றி அடைஞ்சு அல்லது வாக்குகள் வாங்கி இலங்கை தேசத்தை ஆள முடியாத நிலை இருந்தாலும் கூட நாங்கள் மானத்தோடு நிற்கிறோம். தமிழீழ மண்ணில் ஒற்றுமையாக நிற்கிறோம், ஓரணியில நிற்கிறோம். எங்கள் மீது நடத்தப்பட்ட திட்டமிட்ட இன அழிப்புக்கு இந்த உலகம் நீதி கொடுக்குதோ இல்லையோ, நாங்கள் நீதியை வழங்குறோம், எங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம், எங்களுக்காக நிற்கிற ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு நீங்க ஐயா அரியநேத்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேணும்னு தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு தமிழர் கட்சிகள்லாம் சில கட்சிகள் போய் சிங்களவர்களோட நிற்குது, சஜித்தோட ஒரு பிரிவு நிற்குது. சஜித் யாரு? தமிழ் இனத்தை வேரரிக்க எத்தனையோ முறை தமிழ் இனத்துக்கு துரோகம் இழுத்த தமிழர் தலைவர்கள் தலைவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஏமாத்தின இந்த இனப்படுகொலைக்கெல்லாம் ஒரு விதை போட்ட பிரேமதாசாவினுடைய மகன், அவருக்கு நீங்க வாக்களிக்க போறீங்களா? இந்த இனத்தை கருவறுத்து ரத்தம் குடிச்ச ஒரு காட்டேரி ராஜபக்ஷ, ராஜபக்ஷவுடைய மகன் நமல் ராஜபக்ஷ நிற்கிறார், அவருக்கு வாக்களிக்க போறீங்களா? தமிழ் துரோக கூட்டங்கள் கூட காலை கழுவி தண்ணி குடிச்சிட்டு நிற்கிது ஒரு கூட்டம் அவங்களோட. அல்லது ரணில் ஜெயவர்த்தனோடைய இரத்த உறவு, இந்த இனத்தை கூறு போட்டு தமிழனுடைய கரிகளை வெட்டி இங்கு இலவசமாக தமிழன் கறி கிடைக்கும் அப்படின்னு அந்த உடலை குமிச்சு வச்ச அந்த காட்டேரியினுடைய உறவினர் ரணிலுக்கு வாக்களிக்க போறீங்களா? அதுக்கு ஒரு கூட்டம் நிற்குது தமிழர் தமிழர் கட்சிகளில். அதெல்லாம் எப்படி ராத்திரியில் சோறு திங்குதுன்னு தெரியல. தன்னுடைய சோத்தோட சேர்த்து பிள்ளையினுடைய ரத்தத்தை பிசைஞ்சு திங்கிறவன் தான் சிங்களவர்களுக்கு துணை நிற்பான், அல்லது அவர்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவான். மானத்தோட ஒரு இனம் வாழ்ந்தது, அந்த மண்ணை ஆண்டதுங்கிற ஒரு பெரும் வரலாறு இருக்கு தமிழினத்துக்கு. தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆட்சி செய்த அந்த மண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வட்டுக்கோட்டை தீர்மானத்தினுடைய இடத்துல தமிழ் தேசிய ஒரு போராளியாக நின்றவர் அரியநேத்திரன் ஐயா அவர்கள். ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள், தமிழர் வேட்பாளர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூலமாக வெற்றி பெற்றவர்கள். தலைவர் பிரபாகரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு, அதுல நின்று ஜெயிச்சவர். இன்னைக்கு அவர் அந்த மண்ணினுடைய மானத்தை காக்க, அந்த வலி, அந்த வேதனை, அந்த பேரிழப்பை, அந்த பெருங்குரலை இன்னைக்கு உலகத்துக்கு நாம வெளிப்படுத்துறதுக்கான ஒரே வழியாக இந்த தேர்தல் வருது.
எவ்வளவு பேர் முடிந்த வரைக்கும் எவ்வளவு பேர் வாக்களித்து சிங்களம் நாளைக்கும் எங்களை அழிக்கும், நேற்று அழித்ததில்லை, இதற்கு முன்பு அழித்து அழித்ததில்லை, எதிர்காலத்திலையும் அழிக்கும், இன்னும் இன்னும் எங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து மீள் கட்டமைப்பாக சிங்கள குடியேற்றம் நடந்துகிட்டே இருக்கு. எங்கள் மக்களை, எங்கள் வீட்டு பிள்ளைகளை மது போதையில அடிமையாக்கிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. படித்தவங்களுக்கு வேலை இல்லை. இன்னும் இன்னும் நாங்கள் அச்சத்தோடையும் அனாதைகளோடையும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தீர்வு இந்த உலகம் தரணும். அதனால சிங்கள அத்தனை வேட்பாளர்களையும், அனுரா உட்பட அத்தனை வேட்பாளர்களையும் நாங்கள் புறந்தள்ளி எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு இந்த உலகத்துக்கு நீங்க செய்தி சொல்லணும்னா, அந்த கொத்து குண்டுகள் வீசி அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணு செம்மண்ணாக மாறி அந்த செங்கடலாக நின்ன அந்த நிலையை உள்வாங்கி ஒட்டுமொத்த அத்தனை தமிழர்களும் சங்கு சின்னத்தில், எதிரிகள் எங்களுக்கு ஊதிருக்கலாம்டா நீங்க சங்கு, அதே சங்கின் வழியாக எங்கள் எதிர்ப்பை, எங்களுடைய பெரும் கோபத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்னு சங்கு சின்னத்தில் வாக்களிங்க. இந்த உலகத்துக்கு உறக்க சொல்லுங்க, நாங்கள் தமிழர்கள் ஓரணியில் நிற்கிறோம். எங்கள் இனத்திற்கு விடுதலை மறுக்கிற மானுடமே தலைகுனியுங்கள், நாங்கள் ஒன்றாக நிற்போம், விரைவில் எங்கள் தமிழீழத்தை மீட்டெடுப்போங்கிற செய்தியை சொல்லுங்க. அந்த செய்தியை கா கேட்க பெரும் வேட்கையோட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.